கொழும்பு கிராண்ட் பாஸில் துப்பாக்கிச்சூடு, இருவர் தப்பியோட்டம். நவீனமயப்படுத்தப்பட்ட கடற்றொழில் துறை அமைச்சர் உறுதி. வாகன இறக்குமதி விதிகளால் ஏற்பட்டுள்ள சிக்கல், விலை அதிகரிப்பில் பாரிய உயர்வு. எல்லை மீறும் அர்ஜுனா எம்பியின் வார்த்தை பிரயோகம், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. படலந்தை போல வடக்கு கிழக்கிலும் சித்திரவதை முகாம்கள், தமிழருக்காக நீதி கோரும் ஸ்ரீநேசன். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் ஒரு மாதத்திற்குள் நீதி வழங்குவது சாத்தியமில்லை, அரசாங்கம். அமெரிக்க எல்லையில் நிறுத்தப்பட்டுள்ள பாரிய போர்க்கப்பல். கொழும்பில் கிராண்ட் பாஸ் நாகலகம் வீதியில் துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் ஒன்பது மில்லிமீட்டர் ரக துப்பாக்கியால் துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை நிகழ்த்தியுள்ளனர். குறித்த சம்பவத்தில் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி ஏழு வயதுடைய இருவர் படுகாயங்களுக்கு உள்ளாகியுள்ளதாக தெரியவந்துள்ளது. இதையடுத்து இருவரும் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இரண்டு துப்பாக்கிதாரிகள் தப்பிச் சென்றுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை கிராண்ட் பாஸ் காவல்துறையினர் மற்றும் வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் கடற்தொழில் துறை நவீனமயப்படுத்தப்படும் எனவும் ஆழ்கடல் கடற்றொழில் நடவடிக்கை ஊக்குவிக்கப்படும் எனவும் கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்ட கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசத்தினர் நேற்று அமைச்சரை யாழ்ப்பாணம் கந்தர்மடம் பகுதியில் உள்ள தேசிய மக்கள் சக்தியின் பொதுமக்கள் தொடர்பாடல் அலுவலகத்தில் சந்தித்து பேசிய போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இந்திய கடற்றொழிலாளர்களின் அத்துமீறல்களால் ஏற்படும் பாதிப்பு தொடர்பில் ஆவணப்படம் ஒன்றை தயாரித்துள்ளனர். அதனை எனக்கு காண்பித்தனர். அதேபோல இந்திய கடற்றொழிலாளர்கள் எமது நாட்டிற்குள் அத்துமீறி நுழைந்து சட்டவிரோத கடற்றொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடுவது போல உள்நாட்டில் உள்ள சிலரும் தடை செய்யப்பட்ட கடற்றொழில் முறைமையை கடைபிடிக்கின்றனர். இவற்றை தடுத்து நிறுத்தினால் எமது நாட்டின் கடல் வளம் நிச்சயம் பாதுகாக்கப்படும். அதேபோல கடற்றொழிலை நவீனமயப்படுத்துவதற்கு திட்டமிட்டுள்ளோம். ஆழ்கடல் கடற்றொழிலுக்காக கப்பல்கள் மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்குவதற்கு வெளிநாடுகள் முன்வந்துள்ளன. அவையூடாக ஆழ்கடல் கடற்றொழில் ஊக்குவிக்கப்படும் என தெரிவித்துள்ளார். இறக்குமதி விதிமுறைகள் குறித்து தவறான முடிவின் விளைவாக சுமார் நானூறு வாகனங்கள் இலங்கை சுங்கத்தில் இருபது நாட்களுக்கும் மேலாக தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக வாகன இறக்குமதியாளர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். உற்பத்தி ஆண்டு அல்லது சரியான உற்பத்தி திகதியை குறிப்பிட வேண்டிய தேவை இணக்கத்தை கடினமாக்கியுள்ளது என்று இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக்க சம்பத் மெரஞ்சிகே தெரிவித்துள்ளார். எனவே அரசாங்கம் இந்த முடிவு குறித்து மேலும் விவாதிக்க வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுத்துள்ளதுடன் இந்த நிலைமை கொள்வனவாளர்களை ஊக்கம் இழக்கச் செய்யும் என்று எச்சரித்த மெரஞ்சிகே அரசாங்கம் உடனடியாக இதில் தலையிட வேண்டும் என்று வலியுறுத்தினார். மேலும் தாமதத்தின் போது ஏற்படும் தாமத கட்டணங்கள் வாகனங்களின் விலையை அதிகரிக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
இதன்படி வாகனங்களின் விலை நாற்பது ஆயிரம் ரூபாய் முதல் ஐம்பது ஆயிரம் ரூபாய் வரை அதிகரிக்கும் என்று அவர் எச்சரித்துள்ளார். எனவே நிதியமைச்சர் என்ற முறையில் ஜனாதிபதியும் துணை அமைச்சர்களும் இந்த பிரச்சினையை தீர்ப்பதில் அதிக பொறுப்பை ஏற்க வேண்டும் என்று மெரஞ்சிகே வலியுறுத்தியுள்ளார். ஆண் பெண் என்ற எந்த பாகுபாடுகளும் இன்றி நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா மிக மோசமான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்துவதாக தேசிய மக்கள் சக்தியின் தமிழ் மொழி ஊடக இணைப்பாளர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அர்ஜுனா எம்பிக்கு எதிராக போலீஸ் மா அதிபரிடம் மனு ஒன்றை சமர்ப்பிக்கப்படவுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். குறிப்பாக அர்ஜுனா எம்பி முஸ்லிம் மக்கள் தொடர்பில் மிக மோசமாக பேசியுள்ளதாகவும் மீண்டும் தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்களுக்கு இடையில் பிரச்சினைகளை ஏற்படுத்தக்கூடியதாகவும் உள்ளதாக எச்சரித்துள்ளார். முகநூல் போன்ற சமூக ஊடகங்களிலும் இவருடைய வார்த்தை பிரயோகங்கள் எல்லை மீறியுள்ளதுடன் நாடாளுமன்றத்துக்கான மரியாதையையும் இவர் இலக்கு செய்வதாக கூறியுள்ளார். எனவே நாடாளுமன்ற விடயங்களை கட்டுப்படுத்தும் அதிகாரம் சபாநாயகருக்கு காணப்படுவதால் அர்ஜுனா எம்பிக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும் வகையில் சபாநாயகரிடம் முறையிட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். படலந்தை சித்திரவதை முகாம் முப்பத்தி ஏழு வருடங்களுக்கு பின்னர் தெரிய வந்துள்ளது. எனவே இவ்வாறு வடக்கு கிழக்கில் இயங்கிய பல முகாம்கள் தமிழர்கள் படுகொலை சித்திரவதை இடம்பெற்றுள்ளது. தமிழ் மக்கள் என்பதற்காக அதனை மூடி மறைத்துவிட்டு சிங்கள இளைஞர்கள் உங்கள் கட்சியினர் பாதிக்கப்பட்டார்கள் என மட்டும் கொண்டு வந்திருப்பது கேள்விக்குறியாக உள்ளது. ஆகவே தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை தேசிய மக்கள் சக்தி வெளிக்கொண்டு வர வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஞா ஸ்ரீநேசன் தெரிவித்தார். அத்தோடு தங்கள் தோழர்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மாத்திரம் நீதியை தேடாமல் சித்திரவதை முகாம்களில் தமிழர்களுக்கு இடம்பெற்ற அநியாயங்கள் கொண்டு வர வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். மேற்கு சப்ரகமுவ, தெற்கு, மத்திய, வடமேற்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பிறகு பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் மேற்கு சப்ரகமுவ மற்றும் தெற்கு மாகாணங்களில் சில இடங்களில் ஐம்பது மில்லி மீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடுமென தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு கிழக்கு மாகாணத்திலும் பொலனறுவை மாவட்டத்திலும் சில இடங்களில் மழை பெய்யக்கூடுமென தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் மூடுபனியுடன் கூடிய வானிலை எதிர்பார்க்கப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயப்படுத்தப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தினால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு மாதம் அல்லது இரண்டு மாதங்களுள் நீதி வழங்குவது சாத்தியமில்லை. தாம் அரசாங்கத்தை பொறுப்பேற்ற பிறகுதான் இந்த உண்மையை புரிந்து கொண்டதாக அமைச்சர் கூறியுள்ளார். இந்த மாதம் ஏதாவது ஒன்றை செய்ய முடிந்த அனைத்தையும் செய்ய முயற்சிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். முன்னதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் நிர்வாகம் உட்பட யாராலும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுக்கு பின்னால் உள்ள உண்மையை கண்டுபிடிக்க முடியவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதியுடன் உணவருந்திய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தனர். ஆனால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் குறித்து எதனையும் செய்ய அவரை வலியுறுத்தவில்லை என்று அவர் கூறியுள்ளார். அமெரிக்காவின் தெற்கு எல்லையில் ஏவுகணைகளை சுமந்து செல்லும் கப்பல் நிறுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பனாமா கால்வாயை கைப்பற்றுவேன் என கூறி வருகிறார். இதே நேரம் அமெரிக்க படைகள் கவுதி கிளர்ச்சியாளர்களின் தாக்குதல்களை எதிர்த்து போராடி வருகின்றனர். டசன் கணக்கான ஏவுகணைகளை சுமந்து செல்லக்கூடிய கப்பல் அமெரிக்காவின் தெற்கு எல்லையில் நிறுத்தப்பட்டுள்ளது. தேசிய பாதுகாப்பை வலுப்படுத்தும் நோக்குடன் டொனால்டு ட்ரம்பின் உத்தரவின் பேரில் இந்த கப்பல் நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கில் கவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக நடந்த போரில் இந்த கப்பல் ஒன்பது மாதங்கள் இயங்கியமை குறிப்பிடத்தக்கது.